எடப்பாடியை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க தோணல. அவர் தலைவரா இருக்கிறதுக்கு ஒரு தகுதியே இல்லாத ஒரு ஆளா தான் யோசிக்கிறேன். ஏன்னா பொதுவாகவே வந்து சின்ன சின்ன கட்சிகளை தேடி பெரிய கட்சி போகாது. இவர் வந்து எல்லாத்தையும் சின்ன சின்ன கட்சிகளை வாலண்டியரா தேடி போறாரு. அதுவும் வந்து ஒரு பெரிய தப்பு. இப்ப கரூர் எஸ்டி அந்த இது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் போயிட்டு விஜய் கூட்டணி வச்சுக்கிற மாதிரி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறதா அவர் சொல்றாரு. விஜயே இவரை பெருசா கன்சிடர் பண்ணாத பட்சத்துல இவர் வாலண்டரியா போறது வந்து ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம் தான். இவரெல்லாம் வந்து ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம். பேசாம அவர் பதவியை விட்டுட்டு பேசாம கட்சியவே கலைச்சிட்டு போயிடலாம்.
இல்ல, இவ்வளோ பெரிய கட்சி வந்து அவங்களுக்கு தெரியல. அசிங்கமா இல்ல? எடப்பாடிக்கு அசிங்கமே இல்லை இதெல்லாம் போய் போறது.
எடப்பாடி செயல்பாடு வந்து இந்த மதில் மேல் பூனை மாதிரி இப்படி அப்படியும் வந்து தாவி தாவி குதிக்கிறாரு. யார் வந்து ஃபர்ஸ்ட் நம்மளை காப்பாற்றுவான்றாங்கள அந்த ஏம்ல இருக்காரு. இப்ப விஜய் பத்தி பிரச்சனை வந்து விஜய் கூட சேர்ந்து எப்படியாவது ஜெயிச்சணும்னு இருக்காரு. அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாடுற மாதிரி கரூர்ல நடந்த சம்பவத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆல்ரெடி இவர் எல்லாமே காலில் விழுந்து தான் அவரே வாங்கினாரு இந்த போஸ்டிங் பொறுப்புன்றது கொடுத்தது. அதுக்கப்புறம் திருப்பி இப்போ ஓபி பகச்சிக்கிட்டாரு. உங்க கட்சியில 3-4 கட்சி இருக்கு, 3-4 பேர் தலைவர் தலைவர்ன்றாங்க. அவங்களுக்குள்ளே உட்பூசல் இருக்கும்போது இதுக்கு நடுவில் இப்போ கரூர் சம்பவம் வந்து விஜய் கூட்டணியா வச்சு அவர் வந்து தந்திர சிந்து பண்ணலாம்னு நினைக்கிறாரு. அதை வச்சு மேல வரலாம்னு அவர் பாக்குறாரு.
பிஜேபி கூட போய் நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு ஒரு வாட்டி சொன்னார். நாங்கள் பிஜேபி கூட கூட்டணி கிடையாதுன்னாரு. மறுபடியும் பிஜேபி கூட சேர்ந்தார். அமித்ஷா கூட போய் எச்சால பார்த்துட்டு கட்சி குடிக்கிட்டு வந்தார். இப்போ வந்து என்னடான்னா விஜய் கொடியை பார்த்துட்டு பிள்ளையார் சுழி போட்டுட்டாராம். காட்டுனாங்க பார்த்தீங்களா, அதிமுக சட்டை போட்டு கொடி காட்டுனாங்க. உண்மையான தொண்டை எவனுமே அவனுக்கு கிடையாதா? எல்லாம் காசு கொடுக்குற கூட்டமாக தெரியுது.